Taste Daily. Taste the Daily.
திரைப்பட துறையில் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான உதவிகளையும் சரி அவர் செய்ய வேண்டும் என்ற வகையிலே அந்த வாழ்த்துக்களை நாங்கள் அவர் அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி நீங்க எடுத்துக்க முடியாது. எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் ஆயிட்டார். அவரு பொதுவாக கூட நான் ட்வீட்ல போட்டேன். நான் அதாவது 100 ரூபா 200 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குற ஏழை பாளைங்க, அவங்க டிக்கெட் வாங்குறதால 100 கோடி 200 கோடி சம்பாதிக்கிறீங்க நீங்க. ஆனா 100 கோடி 200 கோடி சம்பாதிக்கும் போது அவங்க பாதிக்கப்படும் போது வாயை மூடிக்கிறீங்க நீங்க. யாராவது வாயை திறந்தீங்களா? திறக்கல. கழகத்துக்கு சார்பில் நாங்கள் ட்விட்டர் போட்டோம். ட்விட்டர் போட்டு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் ட்விட்டர் பார்த்தாங்க. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் அப்படியே முழிச்சு பார்த்தாங்க. முழிச்சு பார்த்தா இப்போ ஒவ்வொருத்தரா வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கத்தாலும் எங்க ஆட்சியில குரல் கொடுக்கணும். அமீர் எங்க போனாலும் தெரியல, அமீர் ஒன்றும் வாய் திறக்கல. அந்த வகையில வந்து தவெக அதனுடைய தலைவர் வந்து குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம நேரடியாக போய் பார்த்தது யாரா இருந்தாலும் சரி நிச்சயமா பாராட்ட போறோம். அது விஜய்ன்றதால மட்டும் நான் சொல்ல, யாரா இருந்தாலும் நிச்சயமா பாராட்ட போறோம். அந்த வகையில தான் எங்களோட பாராட்டு இருக்கு. இதுல வந்து உள்நோக்கம் எதுவுமே கிடையவே கிடையாது. அதுல தேநீர் கடை திறந்ததுக்கும் அவருடைய பிறந்த நாளுக்கும் அமாவாசை அப்துல் காதருக்கும் முடிச்சு போடாதீங்க. நல்லது செஞ்ச யார் வேணாலும் பாராட்டலாம் இல்லையா?
கூட்டணியா
ஏன் மற்ற நடிகர் சைடா நான் பாராட்டுறேன், விட்டுட்டுல போடுறேன் வரலன்னு தான் நான் சொன்னேன்.
கூட்டணி.
கூட்டணிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. சரிதானே? கூட்டணி குறித்து அதெல்லாம் கட்சி முடிவு செய்யற விஷயம். கூட்டணிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. வேல்முருகன் நல்லது பண்ணாருன்னா நான் ட்வீட்ல போடுவேன், பரவாயில்ல. வேல்முருகன் பொறுத்தவரை திமுக விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்குது, இப்போ அங்க போய் நேரடியா போய் ஒரு கள்ள ஓட்டு போடுறோட பிடிச்சி அவரே வந்து கொடுத்தாரு. ஒரு பத்திரிகை நிருபராக இருந்த ஒருத்தர் வந்து தைரியமா ஜனநாயக கடமை ஆற்றுறாருன்னா வீட்டுல நல்லா போடுவார். அதுக்காக வேல்முருகன் கூட்டிருந்தா நல்லது சரிங்க, பாராட்டுறேன். அது மாதிரி நடிகர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் சாராத அரசியல் நோக்கர்களாக இருந்தாலும் சரி, நல்லது செஞ்சு போய் அங்க வந்து பணியாற்றுனா கடமையாற்றுனா நிச்சயமா பாராட்டுறேன். அந்த வகையில தான் வந்து என்னுடைய ட்வீட்டு, எங்களுடைய ட்வீட் கூட, எங்களுடைய கருத்துக்கள் கூட, அதுக்கும் கூட்டணிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஏன்னா
கூட்டல எதா இருந்தாலும் கட்சி தான் முடிவு செய்யணும்.
அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா,
இயங்க வேண்டிய அவசியம் எந்த காலத்துலயும் கிடையாது. புரியுதுங்களா? அவரை பொறுத்தவரை, திரு அண்ணாமலை பொறுத்தவரையில அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து 10 பேரை சேர்த்துக்கிட்டு நான் 20% 18% வாங்கிட்டேன்னு சொல்லுவாரு. நாங்க ஒரு ஆளு 20.6%. நீ அப்படி இருந்தா என்ன பண்ணிருக்கணும்?
பிஜேபி இந்த எலெக்ஷன்ல தனியா 40 தொகுதியில நின்று, பாண்டிச்சேரி உட்பட நின்று நாங்க ஒரு 15% வாங்கணும்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. அது முடியாதுங்க. தனியா நின்னா ஏற்கனவே ஒரு 2% இருந்தது, இன்னும் 2%, 1% கூடுதலா இருக்கு. அது கூட எதனாலன்னா பிரைம் மினிஸ்டர் 8 தடவை வந்ததுனால, 8 முறை வந்து ஒரு 2% அளவுக்கு கூடுதலா இருக்கும். சும்மா வந்து எல்லாமே வந்து ஸ்டால் தானே, பெரிய பெரிய ஆட்கள் தான் நிக்க வச்சீங்க. யாரை நிக்க வச்சு? ஓபிஎஸ் நிக்க வச்சீங்க, சிடியை நிக்க வச்சீங்க, ஐஏஎஸ் சண்முகத்தை நிக்க வச்சீங்க, அதுக்கப்புறம் வந்து இவங்க பல பேர் இல்லையா, அந்த மாதிரி எல்லாரையும் நிக்க வச்சுட்டீங்க. அந்த சைடு வந்து அவர் வேந்தர் யாரு, நம்ம பாரிவேந்தர் அவரு, அப்படி ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்தா ஒரு ப்ராமினன்ட் ஃபிகரை நிக்க வச்சுட்டு அவங்க வாங்கின ஓட்டெல்லாம் டிஎம்கே வாங்கின ஓட்டெல்லாம் சேர்த்து 21 தொகுதியில நின்றுட்டு ஆஹா நாங்க வந்து முன்னேறிட்டோம்னு சொன்னா இது முன்னேற்றம் இல்லை.
வேட்பாளருக்கான வாக்கு.
அப்போ முன்னேற்றம் இல்லை. நீங்களே உங்களை பார்த்துட்டு என்ன பண்றீங்கன்னா உங்களை விமர்சனம் பண்ணிக்கணும், நம்ம வந்து முன்னேறல. அந்த அளவுக்கு தான் அந்த வந்து அந்த முடிவு காட்டுது.
Taste Daily. Taste the Daily.